கொளுத்தி கொளுத்தி எடுக்கிறேன் பாருங்க உங்களை.
என்னடா முகத்தையும் உடம்பையும் முறப்பா வச்சிருக்க, கால கடகடன்னு ஆடுது.
பில்டிங் ஸ்ட்ராங்கு, பேஸ் மட்டும் கொஞ்சம் வீக்.
சேட்டா பண்ணிட்டாலே ஏரியெல்லாம் கொளுத்தி எடுக்கிறேன் பாருங்க உங்களை.
ஏய், எனக்கு மர்டர் பண்றதெல்லாம் பவுடர் அடிக்கிற மாதிரி இன்னைக்கு எப்படி அடிக்கிறேன்னு பாரு.
வாத்தியாரே, நீங்க அடிச்சு கிழிச்சாலும் எங்களுக்கு தெரியும். இங்க எவனா இழிச்சா பையன் மாட்டுவான், வழக்கம் போல அவனா செய்வான். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
பனைமரம் ஏறி போராட்டம் பண்ணீங்க. அந்த போராட்டம் தொடர்பா வந்து விசாரணை நடத்தப்படும் தமிழ்நாடு அரசு தெரிவிச்சிருக்காங்க. நீங்க வந்து பணங்கள் எடுத்தது வந்து சட்டவிரோதம்.
ஆ, அந்த விசாரணையை நான் எதிர்கொள்ள தயாரா இருக்கேன்.
என்னென்ன ரீல் விடணுமோ விடு.
அந்த விசாரணையை நான் எதிர்கொள்ள தயாரா இருக்கேன். அதில் பார்த்துருவோம்.
இதே எச்ச பையன் இவன் மேல ஒரு வழக்கு வந்தா முதல்ல தலைமறைவாயிட்டு சில நாட்களுக்கு பின்னாடி கோர்ட்டினுடைய நெருக்கடி வந்த பிறகு ஜட்ஜு முன்னாடி போய் ஐயா ஐயா தெரியாம செஞ்சுட்டங்கய்யா, தெரியாம பேசிட்டாங்கய்யா அப்படின்னு ஜட்ஜு காலில் விழுந்துட்டு வரக்கூடிய தொடநடுங்கி பையன் தொடநடுங்கி பையன் இன்றைக்கு அந்த அப்பாவி மக்களை கொம்பு சீவி விட்டு அவர்களை பலியாடாகணுங்கிறதுக்காக பெரிய வீர மாதிரி பேசிட்டு வந்திருக்கான்.
இந்த ஈன பொழப்புக்கு பேசாம எங்கேயாவது போய்
வந்துட்டாயா வந்துட்டாயா.
நான் சாதாரண ரவுடி இல்ல, மிகப்பெரிய ரவுடின்னு காட்டுறதுக்காகத்தான் வாண்டடா வண்டியில ஏறி வந்தேன்.
நீ ஆளை வச்சு சாராயம் காய்ச்சி விற்கலாம், குடிக்க வச்சு பல லட்சம் பேர் தாலி இருக்கலாம். நாங்க பனை ஏறி கல்லூர் கூட
கல் இறக்குவது சட்டப்படி குற்றம் அப்படின்னு தமிழ்நாட்டில் ஒரு விதி இருக்கு. ஆக தமிழக காவல்துறையானது என்ன சட்டமோ அதை பின்பற்றுவதுதான் அவர்களுடைய வேலை. நாளைக்கு கல் தடை கிடையாது அப்படின்னு ஒரு சட்டம் வந்துட்டா காவல்துறையானது யாரையும் போய் கைது செய்ய போறது கிடையாது அப்படின்னா, ஆனா கல்லானது இன்றைக்கு தடை அப்படின்னா அந்த கல்லை தடையை மீறி சட்டவிரோதமாக விற்றா காவல்துறை கைது செய்யத்தான் செய்யும். ஆனா காவல்துறை கைது செய்யக்கூடாதுன்னு இவன் சொல்றான்னா காவல்துறை சட்டப்படி நடக்கக்கூடாதுன்னு தான் சொல்றான். கூடுதலாக சட்டத்தை காக்கக்கூடிய காவல்துறைக்கு கொலை மிரட்டலை விடுக்கிறான்னா இதற்காகவே முதல்ல இவனை கைது செஞ்சு சிறையில் அடைக்கணும்.
மச்சான், யாரும் பார்க்கல.
இங்க இருக்கிற நூறு பேர் தவிர யாரும் பார்க்கல வச்சு.
கல்லெண்ண நான் கண்டுபிடிச்ச மாதிரி போயிட்டு இருக்கிறீங்க. என் பரம்பரை பரம்பரையா இருக்கு. தமிழன் வாழ்க்கையோடு இணைந்த ஒன்று பனையும் அதன் பாலும். இதெல்லாம் விளையாட்டா இருக்கு. பக்கத்தில் இருக்க புதுச்சேரியில இருக்கு, அங்கேயும் தான் சாராயம் இருக்கு. ஆனா கல் இருக்கு, கேரளாவில் இருக்கு, ஆந்திராவில் இருக்கு, கர்நாடகாவில் இருக்கு. இங்க மட்டும் ஏன் இல்லை? அது காரணம் சொல்லு.
என்ன இருக்கும்
எனக்கு என்னடா தெரியும்? கேளுடா.
ஏன் மாநிலத்தில் மட்டும் அது எப்படி மதுவாச்சு? ஏன் மாநிலத்தில் மட்டும் எப்படி கல் போதை பொருளாச்சு? பதில் இருக்கா?
இந்த விசாரணையெல்லாம் எத்தனை விசாரணை பார்த்தேன் நான்.
காமெடி
கோவம் வரா மாதிரி காமெடி பண்ணாத.
ஆனா அடுத்து திருச்செந்தூர் கோயில்ல வந்து தமிழ்ல தான் நீங்க கும்பாபிஷேகம் நடத்தணும் அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியா சொல்றீங்க. ஆனா அது செவி சாய்ப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா, இல்லாட்டி நீங்க எந்த மாதிரி போராட்டத்தை முன்னெடுப்பீங்க?
செவி சாய்க்கலைன்னா இந்த மகன் தமிழுக்காக இந்த மகன் கத்துறதை என் மக்கள் செவி சாய்ப்பாங்கல்ல, அதுதான் எனக்கு முக்கியம். இவன் யாருன்னு பாருங்க. யாராவது ஒருத்தர் காங்கிரஸ், பாரதிய ஜனதா, இல்ல திமுக, முருகன் மாநாடு நடத்தின முருகனுக்கு தமிழ்ல மந்திரம் சொல்றது என்ன பிரச்சனை? எங்கும் தமிழ் எதிலும் தமிழ். என்னுடைய இறைக்கு முன்பு என் வழிபாட்டு தலத்திலே தமிழ் இல்ல, என்ன விளையாட்டா? என்ன தெரியுமில்ல, கெட்ட ராஸ்கல் வெடிச்சு சதறிட்டேன்னு வச்சுக்கோங்க, ஒருத்தன் இருக்க முடியாது, தலை காட்ட முடியாது.
குப்புற படுக்க வச்சு முதுகு மேல நடத்துருவோம்.
இந்த கட்சிகள் பேசுதா? அப்ப இவர் யாருக்கானவர்கள்? இந்த ஆட்சி, இந்த அதிகாரம் யாருக்கானது? இந்த தலைவர்கள் யாருக்காக நிற்பார்கள்? என் உயிர் மொழிக்காக, ஒரு இனத்தின் உயிர் உயிர் உரிமை மொழி, அதுக்கே நிக்காதவன் வேற எதுக்கு நிப்பான்? எதுக்கு நிப்பான்?
அவர் யார் நினைச்சிருக்க நீ?
ஒரு போர்க்களத்தில் நிற்கக்கூடிய தளபதியாகத்தான் என்றும் நான் அண்ணன் சீமான் அவர்களை பார்த்துக் கொண்டிருக்கிறேன்.
ஏப்பா அப்படியெல்லாம் ஒண்ணு இல்லையே.
எத்தனை ஆண்டுகளாக சகிக்க சொல்றீங்க நீங்க? தமிழ் மீட்சி உரணும், தமிழர் எழுச்சி உரணும்னா எங்க இருக்கு? வழிபாட்டு தலத்துல இல்ல, வழக்காடு மன்றத்துல இல்ல, படிப்பகங்கள்ல இல்ல, பள்ளி கல்லூரிகள்ல இல்ல. இப்பதான் அரசாணை தமிழ்ல வெளியிடப்படும் சொல்லுது. வெக்கமா இல்ல? வெக்கமா இல்ல?
நான் சாகணும்னு நினைக்கிறப்பெல்லாம் என் மச்சான தான் நினைச்சு பார்ப்பேன். இந்த நாயே உயிரோடு இருக்கிறப்போ எனக்கு என்ன கேடு, நான் சந்தோஷமா ஹாப்பியா இருப்பேன்.
அண்ணா, நாம் தமிழர் கட்சி
இது செய்யல, நீ செய்யலன்னு நான் பக்கத்துல நான் செய்வேன். இன்னும் முருகன் கோயிலுக்குள்ள போய் கும்பாபிஷேகம் பண்ணதானா? அனுமதி நீ போட்டுக்க, நீ சமஸ்கிருதத்துல போட்டுக்க, நான் போடுறேன். எங்க முருகன் இருக்கான், எங்க மக்கள் இருக்காங்கன்னு பாத்துருவோம். முருகா விட்டாதா,
எடுத்து விட்டேன்னு வச்சுக்க, மொட்டை மண்டை பொளந்துரும்.
மன்னிச்சுக்க முருகா, கோபப்படாத.
அண்ணா, நாம் தமிழர் கட்சியோட அந்த பனை பனைமர போராட்டத்திற்கு வந்து ஹெச் ராஜா அவர்கள் வந்து ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
அவங்க கல்லை ஆதரிக்கிறாங்க. ஏன்னா அவங்க ஆளுகிற மாநிலங்கள் எல்லா இடங்களையும் கல் இருக்குது. கர்நாடகால இருக்குது, ஆந்திரால இருக்குது, மற்ற மாநிலங்கள்ல இருக்குது. தம்பி அண்ணாமலையே கல்லை ஆதரிச்சு போராடினாரு, போராட்டங்கள்ல பங்கேற்றாரு.
அப்ப புரியல, இப்ப புரியுது, இப்ப புரியுது.
இப்ப அதுல வந்து இது கல்லுங்கிறது இது இவங்க எப்படி பாக்குறாங்கன்னு இல்லை. ஔவையும் அதிகமானும் கல்லுண்டு பேசி கொண்டிருந்தாங்க. இதுக்கு சங்க இலக்கியெல்லாம் பாக்கல் இருக்கு. கவிப்பேரரசு ஐயா வைரமுத்து நாட்படு தேரல்ல தமிழனுடைய இந்த கல்லெல்லாம் பேசி இருக்கிறதெல்லாம் கேட்கிறாங்க. அப்புறம் இதுல என்ன இருக்கு? இவங்க போற்றுகிற தலைவர் பெரியாரே என்ன சினிமா பாக்குறத விடவா கல்லு கேடு, எதுக்கு கல்லு கடையை மூடுறாயின்னு கேட்டது இருக்கே. அனுப்பாட்டா?
பனைமரம் ஏறுவது, கல் இறக்குவது ஆகச்சிறந்த தொழில்னா அப்புறம் என்ன மசத்துக்கு உன்னுடைய பசங்களை வருடத்திற்கு இருபது லட்சம் ரூபாய் செலவு பண்ணி இன்டர்நேஷனல் ஸ்கூலுக்கு அனுப்புறடா? அங்க என்ன மரம் ஏறந்தைய சொல்லி கொடுக்குறாங்க? ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி இவன் மரம் ஏறி ஸ்டண்ட் அடிச்சா பாத்தீங்களா? அப்போது ப்ரொஃபஷனலாக அந்த தொழிலை செய்யக்கூடிய அண்ணனுக்கு கூட நின்னாங்க பாத்தீங்களா? உன் புள்ளைய அவங்களுக்கு தத்து கொடுத்துறா, தம்பி அஞ்சு வருஷம் கழிச்சு வருவேன், என் பையன் சிறப்பா மரம் ஏறணும், சிறப்பா கல் இறக்கணும், அந்த தொழில என் பையன் ஆகச்சிறந்த வித்வானா இருக்கணும் சொல்லி விட வேண்டியதுதானே. இவன் மட்டும் விவரம் மசுரா, இவன் கூட இன்டர்நேஷனல் ஸ்கூலுக்கு அனுப்புவானா?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
சரி, ஃபீல் பண்ணாத.
நீ சாராய ஆளை வச்சிருக்க, அதுல இருந்து நேரடியா உற்பத்தி முதலாளியும் விற்பனை முதலாளியும் நீயே இருக்க. நீ காய்ச்சிட்டு வந்து இந்த டாஸ்மார்க்கில் விற்கிற இந்த சரக்கு கல் கடை திறந்து விட்டா அந்த வியாபாரம் படுத்துக்கிறோம். இதை தவிர வேற ஏதாவது காரணம் இருக்கா சொல்லு? வேற ஏதாவது காரணம் இருக்கா? அப்புறம்
உண்மையிலேயே பனை மரத்தை காக்க வேண்டும், கல் தொழிலை காக்க வேண்டும்னா H C L owner, Saravana stores owner, இந்த எச்சப்பையன் சீமானு இவங்க வீட்டு பிள்ளைகளை செய்யட்டும். ஏன்னா இவங்க வீட்டு பிள்ளைங்க இந்த வேலைக்கு வர்றனால அவங்களுக்கு எந்த பாதிப்பும் கிடையாது. ஆனா உங்க வீட்டு பிள்ளைங்க படிச்சு முன்னேறி உயர் உயர் பதவிகளுக்கு வருவதுதான் அவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒற்றை ஆப்ஷன்.
தம்பி, நீங்க எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கிறது காதுக்கு ரொம்ப தித்திப்பா இருக்குது கண்ணு.
பனை மரம் ஜாதி மரம், ஜல்லிக்கட்டுக்கு போறான்னா ஒரு ஜாதி விளையாட்டு, இதெல்லாம் என்ன? இதெல்லாம் சேட்டை தானே. பனைக்கு ஏன் ஜாதி வச்ச? அப்ப ஏன் தமிழ்நாட்டின் தேசிய மரம் தமிழ்நாட்டு மரம்னு எதுக்கு பனை அறிவிச்சிங்க? கருப்பட்டி திங்கணும் வக்கனையா, நான் பனை ஏறினா அது சாதி தொழிலாயிருது, அது குலத்தொழிலாயிருது.
சீமானை ஆதரிக்கக்கூடிய நாடார்கள் யாராச்சும் இருப்பீங்கன்னா முதல்ல நீங்க நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மளிகை கடையை மூடிட்டு, தொழில் நிறுவனங்களை மூடிட்டு, உங்க பிள்ளைகளை ஸ்கூலுக்கு அனுப்பாம நீங்கள் உட்பட உங்க பிள்ளைகளையும் சேர்த்து பனைமரம் ஏறுவதற்கு தயார்னா இந்த சீமான ஆதரிங்க. மற்றபடி நீங்க சொகுசா இருந்துட்டு ஊர்ல இருக்கக்கூடிய அப்பாவி ஏழை நாடார்களுடைய வாழ்க்கையை வஞ்சிக்காதீங்கன்னு தான் நாம் சொல்ல வேண்டியது இருக்கு. ஆக சீமானானவன் தமிழினத்துக்கு மட்டும் கிடையாது, தான் சார்ந்த நாடார் சமூகத்திற்கு எதிரான ஒரு பேர்வழி அப்படிங்கிறத நாடார் சமூக மக்கள் தயவு செஞ்சு புரிஞ்சுக்கணும்.
மீன் திங்கணும் வக்கனையா, கருவாடு திங்கணும், நான் மீன் பிடிக்க போனா குலத்தொழில் ஆயிருது. நல்லா பால் குடிக்கணும், வெண்ணெய் நெய் எல்லாம் திங்கணையா வெண்ணெய்களுக்கு, கறி திங்கணும், நான் ஆடு மாடு மேய்க்கணும்னா அது குலத்தொழில் ஆயிரும்.
பள்ளி முடிச்சுட்டு காலேஜ் எல்லாம் முடிச்சுட்டு சினிமா துறையை தேடி சென்னைக்கு வர்ற அளவுக்கு இவனுடைய வாழ்க்கை தரம் உயர்ந்த காரணத்தால் இவனுக்கு இன்றைக்கும் பணமரம் ஏறி கொண்டிருக்கக்கூடிய அப்பாவிகள் போல பணமரம் ஏற வேண்டிய தேவை இல்லாம போச்சு. ஆக படிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைச்ச இவன் விவரமா படிச்சுட்டு சென்னை போன்ற பெருநகரங்களுக்கு வந்துருவானா?
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.